Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் 3 phase motor ஸ்டார்டரில் பேஸ் ஃபெயிலியரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அண்டர் வோல்டேஜை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த சிங்கிள் பேசிங் preventer வந்துட்டு ஒர்க் ஆகாமல் இருக்குது. ஸோ இதில் என்ன கம்ப்ளைண்ட் நடந்திருக்கு, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது யூனிட் ஒர்க் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அந்த பவர்ன்ற லைட் எரியணும். இப்போ லைட் எரியாமல் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி இதை எப்படி ப்ராப்பராக ஒர்க் பண்ண வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இப்போ இங்கே இருக்கக்கூடிய யூனிட்டில் ஃபஸ்ட்டு இதுக்கான வோல்டேஜை வந்துட்டு உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். 216 வோல்டேஜ் வருது. இப்போ 216 வோல்டேஜ் வரும்போதே ஒர்க் ஆகணும். ஸோ ஒர்க் ஆகாமல் இருக்குது. இப்போ இதுக்கான பவர் இன்புட்டை நான் வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதில் எந்த வித பவரும் வர கிடையாது. இப்போ நான் பாருங்கள், நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிடுறேன். இதுக்கான பவரை நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு லேயர் பை லேயராக இது எப்படி இதாக இருக்குது, என்ன கம்ப்ளைண்ட் நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். நண்பா, இந்த இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பேனலில் இந்த இருக்கக்கூடிய 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் லெஃப்ட்டு ரைட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதே நேரத்தில் கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுனால நம்ம கழட்டிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட உள்பகுதியில் வந்துட்டு நமக்கு இதோட போர்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது காம்பனண்ட் வந்துட்டு டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் கருப்பு அடிச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீலாக இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதில் வந்துட்டு எந்த வித கருப்புமே அடிக்க கிடையாது. காம்பனண்ட் பார்த்தா நல்லாவே இருக்குது. இப்போ இதை நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெசிஸ்டர் இதெல்லாம் ரிமூவ் பண்ணும்போது அதுக்கு பக்கத்துலேயோ இல்லை ரெசிஸ்டருக்கு கீழ்ப்பகுதியிலையோ அதுக்கான வேல்யூ என்ன, அதோட ஓம்ஸ் என்ன அப்படின்றத எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது வந்துட்டு இதோட போர்டில் இருக்கக்கூடிய காம்பனண்ட் எல்லாமே பெரும்பாலும் நல்லா தான் இருக்குது. அதாவது 547 அப்படின்ற ஒரு ஐசி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேமேஜ் ஆகிட்டுருக்கு. தெரியும், பொக்கையாக இருக்குங்களா? ஒருவேளை இதோட கூட கம்ப்ளைண்ட் நடந்திருக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு இதுக்கு இருக்கக்கூடிய உள்ளார இருக்கக்கூடிய காயிலை நம்ம செக் பண்ணிக்கலாம். இதுக்கான காயிலே பாருங்க சொல்லியிருப்பாங்க, 15 வோல்ட்டு அவுட்புட்டாக வரக்கூடிய காயில் இது. இதோட வோல்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 440 வோல்ட் இன்புட்டாக கொடுக்கணும். அதை நம்ம கொடுக்கக்கூடிய வோல்ட்டு பேஸ் டு பேஸ் கொடுக்குறோம் இல்லையா, ஆர்ஒய்ன்றது. அதனால தான் பேஸ் டு பேஸ்ன்றதுனால 440 volt input, 15 volt output அப்படின்ற மாரி இதோட கான்செப்ட்டு. ஸோ இப்போ வந்துட்டு காயில் நல்லா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்க, அதாவது இந்த காயில் நல்லா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிடுவோம். அதுக்கு செக் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கிளாம் மீட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு கொடுக்கக்கூடிய இன்புட்டில் வைக்கிறேன், எந்தவித வோல்டேஜுமே ஷோவாகாமல் இருக்குது. அதே நேரத்தில் இதோட அவுட்புட் பின் இருக்கு இல்லைங்களா, அதில் செக் பண்ணி பார்த்துருவோம் எந்த அளவுக்கு ரிசல்ட் வருதுன்றதை. அதாவது டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து போகக்கூடிய அவுட்புட்டு 15 வோல்ட் வரக்கூடிய அவுட்புட்டில் எந்த அளவுக்கு ஓம்ஸ் வேல்யூ வருதுன்றதை பாருங்கள்.
20 ஓம்ஸ் வருது. அதாவது இதோட அவுட்புட் நல்லாயிருக்கு. டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகக்கூடிய இன்புட்டில் தான் பிரச்சனை நடந்திருக்கு. இதுலேருந்து பவர் போகாமல் இருக்குது. இதோட கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா இப்போ கிடைக்காம இருக்குது. ஸோ இதை இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றினா அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் செக் பண்ண முடியும். இப்போ என்கிட்ட 440 வோல்ட்டில் டிரான்ஸ்ஃபார்மர் இப்போதைக்கு கரண்ட்டில் இல்லை, 230 வோல்ட்டில் தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளத்துக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ரிமூவ் பண்ணிவிட்டு 440 வோல்ட்டில் 15 வோல்ட் அவுட்புட்டில் இதே போல் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த யூனிட் அப்படியே ரீயூஸ் பண்ணலாம். நண்பா, இந்த யூனிட் வந்துட்டு 3 பேஸில் யூஸ் பண்ணுறதுனால 440 வோல்ட் இன்புட்டாக கொடுக்குறாங்க. அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா 15 ஆம்ஸ் 1 ஆம்பில் எடுக்கிறாங்க. அடுத்தது வரக்கூடிய வீடியோஸில் நம்ம வந்துட்டு 230 வோல்ட் இன்புட் கொடுத்து 15 வோல்ட் அவுட்புட்டில் வரக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது நார்மலாக சீகோ ரிலேவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மரை கொடுக்கும்போது இது ஒர்க் ஆகுதா ஆகலையா அப்படின்றத அது ஒரு லைவ் எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்மர் தான் கம்ப்ளைண்ட்டுன்னு நினைக்கிறேன். வேறு கம்ப்ளைண்ட் எதுவும் எனக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டில் பார்க்கும்போதே அந்த வந்துட்டு இதுக்கான இன்புட்டே போகாமல் இருக்குது. ஸோ நம்ம இன்புட்டை கொடுத்து பவரை செக் பண்ணும்போது தான் அடுத்தடுத்து எங்கேயாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றது தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட் சேனலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.